தாய்களாக இருக்கிறீங்க, பிரச்சாரகர்களாக இருக்கிறீங்க. பிரச்சாரகர்கள்ட்ட வந்து மற்றவங்களை விட மக்கள் வந்து கூடுதலாக எதிர்பார்ப்பாங்க. நிர்வாகிட்ட பார்க்குறத விட பிரச்சாரம் செய்கிறவங்கள்ட்ட என்ன செய்வாங்க, அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, நம்ம வந்து மக்கள்கிட்ட எதையும் எதிர்பார்க்கலை. முதல்ல நீங்கள் கற்றுக்கிற வேண்டியது, மக்களிடமிருந்து நாம் எதையும் எதிர்பார்க்கலை என்ற மாதிரி நம்முடைய நடவடிக்கைகள் இருந்தால் தான் நம்முடைய சொல்லுக்கே மரியாதை இருக்கும். எதிர்பார்க்க வேண்டாம் என்ன, ஒரு மனிதனுடைய பலவீனம் எல்லாத்தையுமே இருக்கிறது. நம்மளை எல்லாம் நல்ல நிலையில் வச்சுருந்தான்னா அந்த மாதிரி இருக்க மாட்டோம். எப்படி வேணாலும் நிலை மாறலாம். நீங்கள் நல்ல நிலையில் இப்போ இருக்கலாம், நாளைக்கு நல்ல பெரிய நிலைக்கு வரலாம், அல்லது கீழேயும் போயிடலாம். நல்லா என்ன மாதிரி நமக்கு நாடி இருக்கிறானோ அந்த நிலையில் நம்மளை வைப்பான். நம்முடைய பொருளாதார நிலை வந்து கொஞ்சம் கீழே போகும் பொழுது பொதுவாக மனிதர்களுக்கு என்ன வரும்னா, இப்போ செல்வந்தர்களை கொஞ்சம் ஐஸ் வச்சு பிழைக்கிறது, அவங்கள போய் பல்ல காட்டுறது, அவங்களுடைய தயவை எதிர்பார்க்கிறது, அவங்களுக்கு தகுந்தவாறு சில இடத்துல சப்போர்ட் பண்ணுறது. இவர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நாளைக்கு இவர்கிட்ட கடன் வாங்கலாம், இவருக்கு ஏற்ற மாதிரி பேசணும்னா நமக்கு இவரால் உதவி இருக்குது. இது எப்போ வரும்னா, நமக்கு ரொம்ப நெருக்கடியும் தேவையும் கஷ்டமும் வந்து விடுமையான. இப்போ இல்லைன்னு யாரும் சொல்லிட முடியாது. அந்த நிலை வந்தால் கண்டிப்பாக என்ன செய்யும், எல்லா மனிதனுக்கும், நம்ம மனுஷன் தானே, எல்லா மனிதருக்கும் வரக்கூடிய இந்த ரொம்ப நெருக்கடி, ரொம்ப தேவை, பணம் அவசியமாக இருக்குது, முக்கியமான குடும்பத்துடைய ஒரு பிரச்சனைக்கு தேவைப்படுதுங்கும் போது நம்ம என்ன தோணும், நம்ம செல்வந்தர்கிட்ட போய் கையேந்துறது, அதை கொடுக்க கொடுக்க முடியாத நிலையில இருந்து கடன் கேட்கறது. கடன் கேட்டால் அதை திருப்பி கொடுக்க முடிஞ்சா தானே கேட்கணும். நமக்கு வருமானம் இவ்வளவுதான் இருக்குது, இதை கொண்டு சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறோம்னா வாங்குற கடனை எப்படி கொடுப்போம் என்று நினைத்து பார்க்காமல் என்ன செய்யறது, கடன் வாங்குறது. அப்புறம் வாங்கின கடனுக்கு வந்து பொய் சொல்லி என்ன செய்யறது, தவணைகளை வாங்குறது. இந்த மாதிரி எல்லாம் மனிதர்களை தள்ளி விடுகிறது. இது அதிகமான பேருக்கு வரும். சில பேருக்கு வந்து நல்லா இருந்து கொண்டே இந்த வாங்கிட்டீங்கிற ஒரு உணர்வு இருக்கும், நல்லா இருப்பாங்க. மேலும் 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 அதிகமாக்கணும், அதாவது கஷ்டப்படாமல் சம்பாதிக்கணும்னா இது ஒரு வசதியாக இருக்குது. நம்ம ஒரு தாயி ஒரு பிரச்சாரகர்னு பேர் எடுத்துட்டோம்னு சொன்னால் செல்வந்தர்கள்ட்ட போய் என்ன செய்யலாம், அதை தருவாங்க, வாங்கி சாப்பிட்டுக்கலாங்கிற மாதிரி அப்படியும் இருக்காங்க சில பேர். விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் அதிகமான பேர் இந்த வறுமையின் காரணமாக மக்கள்கிட்ட தேவையானாலும் கொஞ்சம் பேர் என்ன செய்வாங்கன்னா நல்லா இருந்து கொண்டே என்ன செய்வாங்க, அவனே 10 பேர் கொடுக்குற அளவுக்கு நல்லா கொடுத்துருப்பான், பத்தாது, மனசு நிறையாது, இன்னும் நிறைய வேணும் என்பதற்காக வேண்டி இப்படியெல்லாம் நடப்பாங்க.
இப்போ அது மாதிரி இதெல்லாம் இது வந்து உடனே கெட்ட பேரை உண்டாக்கிறோம். இந்த எண்ணம், இந்த மாதிரியான தன்மை பிரச்சாரம் செய்யறவங்கள்ட்ட இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம சொல்லக்கூடிய இந்த செய்தி இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கே வந்து ஒரு நோக்கத்துக்கு இவன் சொல்கிறான், ஒரு ஆதாயத்துக்காக சொல்கிறான். மார்க்கத்தை சொல்வதை எதுக்குன்னு கேட்டால் இந்த மாதிரி பேரை எடுத்து அப்புறமே நம்மகிட்ட கையேந்திருக்கா வேண்டி அப்படி நினைத்தார்களே ஆனால் அந்த சொல்லுக்கு கணம் இல்லாமல் போயிடும். நம்ம சொல்லக்கூடிய சொல்லுக்கு என்ன இருக்கணும்? கணம் இருக்கணும். அப்ப நம்முடைய பிரச்சாரத்தை கொண்டு எந்த ஆதாயத்தையும் எந்த மனிதரிடமும் நம்ம என்ன செய்யக்கூடாது, எதிர்பார்க்கவே கூடாது. இதை ஒரு அடிப்படை நீங்கள் முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டியது. நீங்கள் இப்படி இருக்க பெரிய அளவில் நீங்கள் வந்து நல்லா பிரகாசிச்சு பெரிய பேச்சாளர்களாக வரலாம், வருவீங்க. அந்த மாதிரிலாம் வரக்கூடிய நேரத்திலெல்லாம் இதை வந்து நீங்கள் கவனமாக இருக்கு. எந்த காரணத்திலையும் இந்த பணக்காரங்கிற ஒரு எண்ணமும் வரக்கூடாது. அவங்கள்ட்ட நம்ம வாங்கி தான் நம்ம சாப்பிடணும், ஏதாவது அதை அடையணும் என்பதற்கு நீங்கள் நஞ்சு மாதிரி என்ன செய்யணும், வெறுத்து விட வேண்டும். இப்போ நாங்கள் வந்து இப்போ இத்தனை ஆண்டு காலமாக இப்போ பொது வாழ்க்கையில் நம்ம இருக்கிறோம். இருந்தோம்னு சொன்னால் இது இந்த இவ்வளோ காலம் வரைக்கும் நம்ம யார்ட்டையும் கடன் வாங்கினதே கிடையாது. நான் என்னை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் நான் யாரிடமே என்ன செய்ய மாட்டேன், இருக்கிறத கொண்டு தான் வாழணுமே தவிர எவ்வளவு கஷ்டமான நிலை வந்தாலும் எங்கள் சொந்தக்காரங்கள்ட்ட வாங்கியிருக்கிறேன், குடும்பத்தார்கள்ட்ட. குடும்பத்தார்கள் ஒருத்தர் ஒருத்தர் என்ன செய்வோம், கொடுத்துக்கிறோம், வாங்கிக்கிறோம், அது கடமை. குடும்பத்துக்கு வெளியே உள்ள ஆள்கிட்ட போய் நம்ம என்ன செஞ்சதில்லை, கடன் வாங்கினதில்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் கடன் வாங்கியிருக்கிறோம். அதாவது நாளைக்கு ரூபா கண்டிப்பாக வந்துடும், அனுப்பிட்டாங்க, இப்போ கையில் இல்லை, இன்னைக்கு தாங்க நாளைக்கு தர்றோம், இந்த கடன் வாங்கியிருக்கிறோம். வாங்கி இப்போ கடன் இல்லை, அது அடுத்த நாள் முடிஞ்சிடும். 2 நாளில் தரலாம்னு சொன்னால் 3 நாளில் தர்றா சொல்லி வாங்குவோம். முன்ன பின்ன ஆனால் கூட ஒரு நாள் லேட் ஆயிரும் இல்லையா? இந்த மாதிரியே தவிர இவ்வளோ காலத்தில் நான் என்ன செஞ்சல, யார்ட்டையுமே கடன் வாங்கினது கிடையாது. அது அப்போ வந்து என்னை வந்து அவன் வந்து இழிவாக நினைக்க மாட்டான் யாரும். நான் ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கிட்டேன்னா அவன் உட்காந்துருப்பானா, நம்ம பேசும்போது நமக்கு என்ன செய்யும், அவன் அவன் டைப்பாக பார்ப்பான், ஒன்றும் நம்மள்ட்ட கடன் வாங்கினு தானே அப்படின்னு வரும். நம்மளுக்கே டாபிக் வராது, நம்மளுக்கே என்ன செய்ய முடியாது. அவன் மூஞ்சில் தென்படும் போதெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கும். அல்லது அவன்கிட்ட பல்ல காட்டிட்டோன்னு வைங்களேன், நம்ம அப்படி தன்மானத்தோடு இருக்கணும்னு பேசும்போது அவன் இருப்பான். ஆகா நம்மள்கிட்ட இல்லை, நம்ம எப்படி இதை பேசுறது அங்கே என்ன ஆயிரும் வந்துருமா இல்லை. அவனை பார்த்த உடனேயே அவன் சாதாரணமாக நம்மளை பார்த்தா கூட நமக்கு என்ன தோணும், ஓ நம்மளை மாதிரியா கேலியாக பார்க்குறான், நம்ம அவன்கிட்ட வாங்கிட்டோம்ல ஒரு டைப்பாக பார்க்குறான்னு அந்த டாபிக் என்ன எப்படி பேசுவீங்க? அப்போ இந்த எல்லாமே வீரியம் குறைஞ்சு என்ன செஞ்சேன்னு மக்கள் என்ன செய்வாங்கன்னா, செல்வந்தர் கூட ரொம்ப அதிகமான உறவும் அவங்களுக்கு வளைஞ்சு கொடுக்குறதையும் பார்த்தோம்னு சொன்னால் நம்ம சரியாக சொன்னாலும் இவன் வந்து ஒரு பணத்துக்கு சொல்கிறாங்கிற மாதிரி நினச்சிருவாங்க. அவங்கள்ட்ட வந்து அந்த அந்த செல்வந்தர்கள் பணக்காரர்கள் மத்தியில் என்ன செய்யக்கூடாது, ரொம்ப இது வரைக்கும் பெரிய பெரிய கோடீஸ்வரர்லாம் இருக்கிறாங்க, நம்மளை தான் இங்கே வந்து தேடி பார்த்துட்டு போனாங்களே தவிர நான் எல்லாமே பார்க்கவே இல்லை.
அந்த LKS Akbar Shan இருக்கார். அவர் வந்து எல்லா செல்வந்தர்களும் என்ன செய்வாங்க, எல்லா கட்சி தலைவர்களும் போய் பார்த்தவர்கிட்ட நான் கூட கேட்பாங்க. நமக்கு என்ன செய்வார்னா, அவர் போனை போட்டு நீங்கள் சொல்லுங்கள், சிபாரிசு பண்ணுங்க, கொடுக்குவான்னு கேட்பார். இப்போ நம்மளுக்கு வந்து அவர் போட்டு அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து உங்களை வந்து நான் பார்க்க வரணும்னு இருக்கேன் அப்படின்லாம் அவர் ஆர்வமாக சொல்லுவார். அப்போ எல்லாரையும் வந்து இந்த மாதிரி போய் போய் ஏற்றி பிழைக்கும் போது நம்ம என்ன செய்கிறோம், அவங்க நம்மள்கிட்ட வந்து ஒரு முகபத்தா தொடர்பு கொள்கிற அளவில் அந்த தூரத்தை என்ன செய்யணும், மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வரணும். அப்போ பிரச்சாரம் பண்ணுறவங்க வந்து இதை கவனத்தை, கூட்டத்துக்கு போகிறீங்க, போனீங்கன்னா போக்குவரத்து செலவு தருவாங்க, அது கடமை. நம்ம கை காசு போட்டு செய்ய முடியாது தானே. போக்குவரத்து செலவு அதை ஒட்டி போகிறதுனால சாப்பாடு தண்ணி கிண்ணி வாங்க, ஆட்டோவில் போவீங்க, இந்த செலவுலாம் இருக்கும். ஒரு 50 ரூபா பஸ் டிக்கெட் வந்தால் 100 ரூபா 150 ரூபா கொடுத்தாங்கன்னா அது மற்ற செலவுகள் இருக்குது. இது ஓகே, இது அந்த நிறுவனத்திலேருந்து அது வந்து ஜமாத்துலேருந்து வாங்கி கொள்வது, இது வந்து என்ன செய்யாது, நம்மளை வந்து பாதிக்காது. அதே நேரத்தில் வந்து ஒரு இடத்துக்கு போனவுடனே இப்போ போக்குவரத்து நெருக்கமான ஒரு தொகையை கொடுத்தாங்கன்னு வைங்க, ஒரு 1000 ரூபா கொடுத்தா என்ன, ஒரு 500 ரூபா கொடுத்தா என்ன என்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் என்ன செய்யக்கூடாது, வந்துடக்கூடாது. போக்குவரத்து நம்ம போக்குவரத்து எல்லாரும் சுமக்க முடியாதுல்ல. 30 நாளைக்கு உங்களை கொடுத்து கொடுத்து கூப்பிட்டாண்டா எப்படி கையிலேருந்து செலவழிப்பீங்க, எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி? அப்படி மார்க்கத்தில் சொல்லவும் இல்லை. நமக்கு ஏண்ட அளவு தான் செய்ய முடியும். அப்போ போக்குவரத்து செலவு ஒரு நாள் விட்டுட்டு போகிறோம், அதனால் உள்ள பாதிப்புலாம் இருக்கும். ஒரு வேலையை விட்டுட்டு போனீங்கன்னா அதெல்லாம் அனுசரித்து ஒரு நாள் போகிறீங்கன்னு சொன்னால் அனுசரித்து 200 300 100 தூரத்து அந்த மாதிரி தந்தாங்கன்னா அது வந்து தப்பு கிடையாது. அது மாதிரி போக்குவரத்து செலவு என்ன செய்யலாம், வாங்கி கொள்வலாம், தப்பு கிடையாது. அது மாதிரி தங்குறதுக்கு ஒரு இடம் ஏற்பாடு பண்ணுறாங்கன்னா என்ன இருக்குது அதான் தங்க வைப்பாங்க. வசதி உள்ள கிளையாக இருந்தால் ஒரு ரூமை போட்டு தருவாங்க. வசதி இல்லைன்னா அந்த வீட்டில் தங்கிக்கிறங்க, அந்த மர்க்கஸில் தங்கிக்கிறங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சாப்பாடு விஷயங்கள் ஒவ்வொரு ஊருக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், ஒவ்வொரு விதமாக இருக்கும். அவங்க என்ன விதத்தில் இருக்கோ அப்படி தருவாங்க. உங்களை சாப்பாடுக்கு அழைச்சிட்டு போனவர் அவருடைய சாப்பாடு பழக்கமே ரொம்ப எளிமையானதாக இருக்கும். அப்போ நம்ம விருந்தாளியாக வந்திருக்கோம், நமக்கு இது கொண்டே வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சைத்தான் என்ன செய்வான், நம்மளை எண்ணத்தை போடுவான். அப்போ மனிதர்கள் பல தரத்தில் இருப்பார்கள் என்பதை விளங்கி கொண்டு உணவு பிரச்சனை, தங்குற வசதி பிரச்சனை, இதுகளையெல்லாம் என்ன செய்யக்கூடாது, நம்ம ஒரு பெருசாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்போ இதெல்லாம் கூட எதிர்பார்ப்பு மாதிரி ஆக்கிடுவாங்க. இதெல்லாம் என்ன செய்வாங்க, நம்ம ஏதோ உங்கள்ட்ட எதிர்பார்த்துருக்குறோம் என்கிற மாதிரி ஆக்கி விடுவார்கள். அப்போ நம்ம ஜமாத்தில் இப்போ எப்படி வச்சிருக்கிறோம், உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் இப்போ வெளிநாடுகளுக்கெல்லாம் நம்ம பிரச்சாரர்களுக்கு போகிறாங்க, நாங்களும் போயிருக்கிறோம், மற்ற தாய்களும் போயிருக்கிறாங்க. பொதுவாக வெளிநாட்டுக்கு யார் போனாலும் லட்சக்கணக்கான ரூபாயோட திரும்பி வருவாங்க. ஏன் அப்படி திரும்பி வர்றாங்கன்னா, இந்த வெளிநாட்டுக்கு அழைக்கிறவங்க இவர் பேரை சொல்லி வசூல் பண்ணுவாங்க.
எப்படி வசூல் பண்ணுவாங்க? நம்ம நாட்டுக்கு கண்ணியமாக விருந்தாளியாக வந்துட்டாங்க, நம்ம கண்ணியமாக அனுப்பி வைக்கணும். இதை மரியாதையா பிச்சை வாங்குற மரியாதை நம்ம வழங்கி வச்சிருக்கலாம், நம்ம மரியாதையை அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடு வீடாக போய் கடை கடையாக போய் ஒவ்வொரு தனவந்தர்களை சந்தித்து, இப்போ நான் போனேன்னா எனக்காக வசூல் பண்ணுவாங்க. வசூல் பண்ணி புறப்பட்டு வரும்போது என்ன செய்வாங்க, ஒரு 10 லட்ச ரூபா வச்சுக்கிறோங்க, ஒரு 5 லட்ச ரூபா வச்சுக்கிறோங்கிற அளவுக்கு என்ன செய்வாங்க. மற்ற சுன்ன ஜமாத்து உலமாக்கள் மற்றவங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போனாங்கன்னு சொன்னால் அந்த தமிழ் அறிஞர்களை கூட முஸ்லீம் அறிஞர்களை கூப்பிடுவாங்க. அப்துல் ரஹ்மான் அப்படி இப்படின்னு ஆளுக்கு இருப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி ஆளுக்கு போனாங்கன்னு சொன்னால் வெறுங்கை வீசிட்டு வர்றது கிடையாது. அன்பளிப்புகள் மெட்டீரியலாக பல பொருள்கள் வரும். அதே மாதிரி வந்து காசு என்ன செய்வாங்க, நிறைய கொடுப்பாங்க. வீட்டுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, போக்குவரத்து எல்லாம் அள்ளிக்கிட்டு வருவாங்க. இப்போ நாம் என்ன செஞ்சோம், அன்னைக்கே வந்து அந்த காலத்திலேயே வெளிநாட்டுக்கு போகும்போது வெளிநாட்டுக்கு அழைத்தால் நம்ம கண்டிஷன் போட்டுருவோம். வெளிநாட்டுக்கு நீங்கள் கூப்பிட்டா எங்கள் பேரை சொல்லி எந்த வசூலும் பண்ணக்கூடாது, எந்த அன்பளிப்புகளும் கொடுக்கக்கூடாது. நான் போக்குவரத்து செலவுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளணும், தங்குற செலவுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளணும், கையிலேருந்து செலவு செய்கிற மாதிரி உண்டாக்கக்கூடாது. நீங்கள் எதுவும் எங்கள் தாய்களுக்கு என்ன செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம நிபந்தனை போட்டு தான். இப்போ நானே இலங்கைக்கு போயிருக்கிறேன், என்ன மாதிரி போனோமோ அப்படி தான் நம்ம வந்தோம். அங்கேருந்து என்ன செய்யலை, எந்த ஒரு பொருளையும் வாங்கிட்டு வரல. அற்பமானதை வாங்கலான்னு ஒரு பேனான்னு ஒருத்தர் கொடுப்பாரு, இது பெரிய விஷயம் கிடையாது, அதை வாங்கிக்கிடலாம். இந்த பேனா வச்சுக்கிறேன்னு இந்தாங்க ஐபோன் கொடுத்தா வாங்கிடக்கூடாது. ஏன் நாளைக்கு சொல்லி காட்டுவான். கொடுத்துட்டு என்ன செய்வான், ஒரு தெரியாதாங்க நான் தான் ஐபோன் வச்சுக்கிறல ஏன் தான் வாங்க. ஃபோன் பேசிட்டு என்ன செய்வான், நம்ம ஃபோன் தான் அது இப்படிமாங்க. நமக்கு உசுறு போகிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த சின்ன சின்னதெல்லாம் அப்படி செய்ய மாட்டாங்க. அற்பமான பொருள்கள் கொடுக்குறாங்களா, யார் கொடுத்தாலும் வாங்கிக்கிறங்க. பெருமதியானதை கொடுத்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளை அவங்க மட்டமாக நினைப்பாங்க, நம்மளை இழிவாக கருதுவாங்க. நம்மளுக்கு அவங்களுக்கு எந்த விதமான முகப்பத்தோ நட்புலாம் கிடையாது. மார்க்குங்கிற வகையில் தான் அவங்க தர்றாங்க. அண்ணன் தம்பி நீ நீண்ட கால நண்பர்னு கொடுத்தா சொல்லி காட்ட மாட்டான். அன்பளிப்புன்னு அன்பா தர்றது கிடையாது, இது ஆலிம் சாக்குன்னு கொடுக்கணுமேனு தர்றது தான் அன்பளிப்புன்னு. அதனால அன்பளிப்புன்னு வாங்கலாம் மார்க்கத்தில், இது அன்பளிப்பே கிடையாது. ஏன்னா நம்ம நம்ம பார்த்துருக்கோமா அவனை யாருன்னு தெரியுமா? அந்த மாதிரியான அடிப்படையில் என்ன செய்கிறாங்க. அப்போ நம்ம வெளிநாட்டு துபாய்க்கு போனோம், மலேசியாவுக்கு போனோம், சிங்கப்பூருக்கு போயிருக்கிறோம், மற்ற தாய்கள் எல்லா நாடுகளுக்கும் போயிருக்கிறாங்க. எதுவும் வாங்க மாட்டாங்க. இங்கேருந்து மெனக்கட்டு அவ்வளோ தூரத்துக்கு போய் வேற ஒரு நாட்டில் போய் அங்கே ஒரு மாதம் ரமலான் போகிறா இல்லை வேற நாட்களில் போய் பிரச்சாரம் பண்ணிட்டாலும் எந்த மாதிரி போனாங்களோ அதனால தான் மக்கள் நம்புகிறாங்க. இன்னைக்கு நீங்கள் யோசிக்கலாம், அவ்வளோ எதிர்ப்பு உள்ள ஒரு ஜமாத்துக்கு மக்கள் அள்ளி அள்ளி கொடுக்குறதுக்கு என்ன காரணம்? கரெக்டாக இருக்கும், எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. அந்த எதிர்பார்ப்பும் கிடையாதுங்கிற மாதிரி நம்முடைய நடவடிக்கைகள் என்ன செய்யணும், இருக்க வேண்டும். இப்போ எனக்கு கூட உங்களுக்கு அந்த சில சம்பவங்கள்லாம் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். எனக்காக வந்து இலங்கையை சேர்ந்த ஒரு சகோதரர் வந்து நினைஞ்சாரு, இதனை வந்து 97 98 அந்த காலத்தில். அப்போ ஒரு 5 லட்ச ரூபா கொண்டு வந்து ஒரு இலங்கை சகோதரர் உங்களுக்கு வந்து இந்த 5 லட்ச ரூபாய் தந்தாருன்னாரு. யார் எனக்கு தர்றது யார்? அந்த 5 லட்ச ரூபா எனக்கு 20 லட்ச ரூபா இருக்கும். அந்த 5 லட்ச ரூபாய் என்பது 20 லட்ச ரூபா பெருமானம் இருக்கும். எனக்கு தேவை கிடையாது, யாருன்னு தெரியாது, எனக்கே அந்த ஆள் தர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வேணா சொல்லுங்க, மதரசாவுக்கு கொடுக்குறாங்க சொல்லுங்க, நாங்கள் சைஃபுல்லா காஜா மதரசா நடத்துறாரு இஸ்லாமிய கல்லூரி, அதில் உண்டா கொடுங்கன்னு சொல்லி போய் கொடுத்தாங்கன்னு வைங்களேன். அப்போ இந்த மாதிரியெல்லாம் வந்து கொடுத்து தேடி கூட வரும். வாங்கிட்டோம்னு அவ்வளவுதான். வாங்கிட்டோன்னு வைங்க, நம்முடைய மரியாதை கட்டி காத்த எல்லாம் உண்மையில்லாம போயிடும். அவரை கண்ணு நம்ம அதிக மரியாதை கொடுக்கணும்னு நினைப்பாரு. அவர் மகளுக்கு கல்யாணம் பண்ணுவார், ஆடம்பரமாக பண்ணுவார். நம்ம போகணும்னு என்ன செய்யும், நம்மளை அந்த பணம் வாங்கினோம்ல அது நம்மளை தள்ளணும். இருந்தாலும் 5 லட்ச ரூபா இருந்திருக்காரு, அப்படி அப்படி ஒரு கல்யாணம் தானே, நம்ம முடிஞ்சு வச்சுக்கிறது எல்லாம் முடிஞ்சு வச்சு இவ்வளோ நாளாக பேசுனது எல்லாமே அடிப்பட்டு போயிடும். அப்போ நம்ம அதெல்லாம் விட்டு வென்று நிற்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், யாரிடமும் நம்ம வந்து பிச்சையும் வாங்கக்கூடாது, கடனும் வாங்கக்கூடாது. நெருக்கடியான மருத்துவம், ஒரு ஆக்சிடென்ட் வாங்கிக்கலாம், அது எல்லாம் வந்து நம்ம தள்ளுறோம். டெவலப் பண்ணுவதற்கு ஒன்றை ரெண்டாக்குறதுக்கு, ரெண்டை நாளாக்குவதற்கு, பெருக்கிறதுக்கு, இந்த மாதிரி நோக்கத்திலலாம் கடன் வாங்கக்கூடாது. யார்கிட்டையும் யாசகமும் கேட்காது. இது மட்டும் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்கள் சொல்லுக்கு வெயிட் இருக்கணும். என்னதான் கற்றுக்கொண்டாலும் சொல்லுக்கு என்ன இருக்கணும், கணம் இருக்க வேண்டும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், இப்போ நாம் இருக்கிறோம், இப்போ நாங்கள் வந்து 80கள்லேருந்து தாவாவில் இருக்கிறோம். 1980 ஆரம்பித்து இன்றைக்கி 2011 முடிஞ்சு போச்சு. அப்போ இத்தனை ஒரு 31 வருஷ காலமாக நம்ம பிரச்சாரம் பண்ணக்கூடியதில் இது வரைக்குமாச்சு நம்ம பிரச்சார பணிக்குன்னு துவக்க காலத்தில் முழு நேர ஊழியராக சில வேலைகளை எடுத்திருப்போம். அதுக்கு ஒரு குறைந்த ஊதியம் கொடுத்துருக்குறாங்க ஆரம்ப காலங்கள்லாம். அந்த நிறுவனத்தில் இருந்த ஒரு பத்திரிகை ஆசிரியராக இருப்போம், அதுக்குண்டு 2000 ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. அது முழுசாக நம்மளே அதுக்காக மெனக்கட்டு நம்மளே அந்த வேலைகளை செய்கிறோம். இப்படியெல்லாம் ஒரு 95 வரைக்கும் சில வேலைகளுக்கு நம்ம ஊதியம் வாங்கியிருக்கிறோம். அந்த வேலைக்கு தான் அந்தந்த வேலையை நம்ம செய்யும் பொழுது அதுக்காக என்ன செய்வது, ஊதியம் வாங்கி கொள்வது தேவையாகவும் இருந்தது. வாங்கும் பொழுது நம்ம என்ன முடிவு இருந்தோம், இது கூட நம்ம இனிமேல் ஃப்ரீயாக செய்கிற அளவுக்கு நம்ம நம்ம நம்மளை டெவலப் பண்ணிக்கிறணும் அப்படின்னு நினைத்து 95லேருந்து இவ்வளோ காலம் வரைக்கும் உணர்வுகளை எழுதினாலும் நம்ம எதுவும் வாங்குவது கிடையாது, தீனுல பெண்மணியில் எழுதினாலும் வாங்குறது கிடையாது, ஏகத்துவத்தில் எழுதுறதுக்கு வாங்குறது கிடையாது, நிர்வாகம் பண்ணுறோம் அதுக்கு நம்ம எதுவுமே வாங்குறது கிடையாது. அப்போ இதிலிருந்து எந்த ஒரு ஆதாயத்தையும் நம்ம என்ன செய்யறது இல்லை, அடையிறது கிடையாது. நம்ம சொந்த இதில் தான் வந்தால் டீ வாங்கி தர்றாங்கல்ல, உங்களுக்கு தர்ற மாதிரி தருவாங்கல்ல, அதுதான். இந்த மாதிரியான ஒரு இதை தவிர இந்த தலைமையின் மூலமாக என்ன செய்வதில்லை. நான் குடும்பத்தோடு நான் வந்து இருக்கிறேன். எதுக்காக இதெல்லாம் செய்கிறோம்னு கேட்டேன். இப்போ சகரில் ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. இந்த சகர ப்ரோக்ராம் நடத்துகிறதா இருந்தால் முழுக்க முழுக்க நான் தானே பேசுகிறேன். அப்போ நிறைய பேரும் சொல்லுவாங்க, நீ ஏன்னு பேசுறீங்க, நீங்களும் விளம்பரம் பிடிச்சி நீங்கள் விளம்பரத்தின் மூலமாக நிறைய ஃபாய்தா வரும் அப்படிம்பாங்க. அப்படி வரும். ஒரு சகர் ப்ரோக்ராம் நடத்தணும்னா ஒரு வருஷத்துக்கு 10-12 லட்ச ரூபா லாபம் கிடைக்கும். இந்த ப்ரோக்ராம் டிவிக்காரனு கொடுத்தது போக நம்ம விளம்பரங்க வாங்குறோம்ல, அது கடைசியில் என்னவாயிரும் தெரியுமா? எல்லாம் ரூபா சும்மா பேசுறாரு, என்னது எல்லாம் ரூபா ஃபாய்தான்ருவாங்க. இப்போ அந்த காலம் இந்த காலம் வரைக்கும் டிவி ப்ரோக்ராமில் உள்ள எல்லாமே ஜமாத்துக்கு தான் போகும். அதை விளம்பரம் பிடிப்பாங்க. அந்த லாபம் யாருக்கு கிடைக்கும்? ஜமாத்து கிடைக்கும். ஒரு மாதம் நம்ம பேசினாலும் நம்ம எதுவும் வாங்க மாட்டோம். டிவியிலேருந்து 12 லட்ச ரூபா வந்துருச்சு, எனக்கு ஒரு 25% கொடுங்கன்னு கூட நம்ம என்ன செய்ய மாட்டோம், கேட்க மாட்டோம். நாமளே நினைச்சா கூட என்ன செய்யலாம், நம்ம சொந்தக்காரங்களை வச்சு விளம்பரத்தை பிடிக்கலாம். அப்ப விளம்பரத்தை பிடிச்சி நம்ம ஆதாயம் அடையலாமா இல்லையா? அது அடையலாம், தப்பும் கிடையாது. இது அடையலாம், ஏன்னா விளம்பரத்துக்கு தான் நம்ம காசு வாங்குறோம், அது தப்பும் கிடையாது. ஆனா என்ன ஆயிரும்னா அந்த சொல்லுக்கு வெயிட் இல்லாமல் போயிடும். நம்ம சொல்லக்கூடிய சொல்லுக்கு என்ன ஆயிரும், எல்லாம் பணத்துக்கு பேசுறாரு, இப்ப சும்மா கத்துறாரு நினைக்கிறீங்க அப்படின்ட்டானா புசுன்னு போயிடும். அந்த சொல்லுக்கு என்ன ஆயிரும், இன்னைக்கு என்ன இருந்தாலும் சொல்ல முடியாத அளவுக்கு நம்ம கொண்டு போறோமா இல்லையா? இதை வந்து நீங்க கண்டிப்பா உறுதியா என்ன செய்யணும், கடைப்பிடிக்கணும். ஒண்ணு. அடுத்ததாக வந்து இந்த அன்பளிப்பு வரைக்கும் நீங்க தெளிவா இருந்துக்கிறணும், எதிர்பார்க்கவே கூடாது. சுயமரியாதை ரொம்ப என்ன செய்ய.